ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 30/8/1974, வெள்ளிக்கிழமை. போதனை எண் 21. பாத்திரம் தச்சனிடம் சிறு ஆதாரத்தை பற்றி ஏராளமான அடி வாங்குகிறது. ஆதலால் ஓ அகங்காரி, நீயும் சிற்றின்பத்திற்கு ஆசை வைத்தால் ஏராளமான கொட்டு வாங்குவாய். ஜாக்கிரதை. ஏ. விசுவாமித்திரர் புத்தி. குழந்தையை, சங்கல்பத்தை, காம எண்ணத்தை காட்டாதே, சங்கல்பியாதே, நினைக்காதே என்று அகலியிடம், அகங்காரியிடம், மனத்திடம் கையாற் கூறுகிறார். ஓம் தத்சத். 30/8/1974, வெள்ளிக்கிழமை. போதனை எண் 21. பாத்திரம் தச்சனிடம் சிறு ஆதாரத்தை பற்றி ஏராளமான அடி வாங்குகிறது. ஆதலால் ஓ அகங்காரி, நீயும் சிற்றின்பத்திற்கு ஆசை வைத்தால் ஏராளமான கொட்டு வாங்குவாய். ஜாக்கிரதை. விசுவாமித்திரர் புத்தி. குழந்தையை, சங்கல்பத்தை, காம எண்ணத்தை காட்டாதே, சங்கல்பியாதே, நினைக்காதே என்று அகலியிடம், அகங்காரியிடம், மனத்திடம் கையாற் கூறுகிறார். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.